வணக்கம் என் நண்பர்களே, நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் Chidambaram த்துல இருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட நல்லா சூப்பரா தூளா அட்டகாசமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் முக்கியமா வக்ர நிவர்த்தி அடையும் சனி பகவானையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்க இந்த சனி பகவானின் வக்ர பயிற்சி காலகட்டத்துல எல்லாமே கிடைக்குங்க, நல்லாவே கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வருமானம் கம்மியா இருந்தவங்களுக்கு வருமானம் அதிகமாகும், வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே காணாம போகும், தொழில் தொடங்கணும்னு நினைச்சவங்க தொழில் தொடங்கலாம், அதை ஆன்லைன்லயும் தொடங்கலாம், கடன் இருந்தவங்களுக்கு கடன் அடைக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் கடவுள் கொடுப்பாரு, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, ஒரு வீடு இடம் மனை நிலம் வாங்க நினைச்சவங்களுக்கு அது கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு, உங்களுடைய உடல்நிலையும் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வேற என்னங்க வேணும்? வரப்போகிற சனி பகவான் வக்ர நிவர்த்தி உங்களுடைய ராசிக்கு ரொம்ப சூப்பர். இந்த சனி பகவானின் வக்ர நிவர்த்தியில இருந்து ஓரளவுக்கு ராஜ யோகத்தை அனுபவிக்க போறீங்க அப்படின்னு சொல்லணுங்க. குறிப்பா இந்த வக்ர நிவர்த்தி காலகட்டத்துல இருந்து மார்ச் மாசம் நடக்க போற வக்ர பெயர்ச்சி வரைக்கும் கட்டாயமா உங்களுக்கு அமோகமான நாட்களாக இருக்குங்க. புதிய வேலை, பிசினஸ் எல்லாமே ஆஹா ஓஹோன்னு இருக்குமா, வாழ்க்கை தலைகீழா மாறுமா அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் அவங்க வெயிட் பண்ண கிடைக்காமல் போன பல விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எந்த ராசிக்கு நல்லதோ இல்லையோ மகர ராசிக்கு சூப்பரா இருக்குங்க. ஏன்னாக்கா எப்பயுமே சனி பகவான் போகும்போது கொடுத்துட்டு போவார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் விதி. அந்த விதி இந்த காலகட்டத்துல மகர ராசிக்காரர்களுக்கு ஆக்டிவேட் ஆகுங்க. ஏன்னா சனி பகவான் பாத சனியாக மகர ராசிக்காரர்களுக்கு இருக்காங்க. அவர் 2025 மார்ச் மாசம் விலகி போறாரு. இந்த இடைப்பட்ட காலகட்டத்துல கட்டாயமாக மகர ராசிக்காரர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குங்க. 2025, 2026, 2027 ஆகிய காலகட்டத்தில் வரப்போற 2.5 வருடங்கள் மகர ராசிக்காரர்களுக்கு சூப்பரா தான் இருக்க போகுது. அதனை பத்தின 2025 சனி பயிற்சி வீடியோவை நான் சீக்கிரம் அப்லோட் பண்றேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உண்மையாலுமே நீங்க பட்ட கஷ்டங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குங்க. நிம்மதி இருந்துச்சா, நல்ல விஷயங்கள் நடந்துச்சா, வருமானம் வந்துச்சா அப்படின்னா கிடையாதுங்க. படாத பாடு இல்ல, அனுபவிக்காத பிரச்சனைகள் இல்ல, சந்திக்காத துரோகம் இல்ல, ஏமாறாத இடமே இல்ல அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள்ல நீங்க ஏமாந்துருப்பீங்க. கூட பழகுனவங்களா இருக்கட்டும், கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், கூட வேலை செய்யறவங்களா இருக்கட்டும், அவங்க அவங்க சுயநலத்துக்காக உங்களை பயன்படுத்திக்கிட்டாங்க. உங்ககிட்ட இருந்த பணமா இருக்கட்டும், உங்ககிட்ட இருந்து ஏதாவது ஒரு வேலையை முடிச்சுக்கணும் அப்படின்றதா இருக்கட்டும், உங்ககிட்ட நல்லா பழகுவாங்க, அவங்க வேலை முடியும், உங்களை டமால் கட் பண்ணி விட்டு போயிட்டே இருப்பாங்க. எப்பதாங்க நல்ல காலம் வரும் அப்படின்னு நீங்க நிறைய நேரம் நம்ம கிட்ட கேட்டிருக்கீங்க. உங்களுக்கும் நல்லதை கொடுக்கணும் இல்லையா? பணம் சம்பந்தப்பட்ட, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட, வேலை சம்பந்தப்பட்ட, வருமானம் சம்பந்தப்பட்ட எந்த விஷயமும் வளர்ச்சி அடையில மேல போல பற்றாததுக்கு உங்களுக்கு அப்படியே ரிவர்ஸ்ல அதெல்லாம் பாதாளத்துல உங்களை கொண்டு போய் உங்களுடைய வாழ்க்கையையே புரட்டி போட்டுடுச்சு அப்படின்னு தாங்க சொல்றேன். உண்மையாலுமே சொல்றாங்க. நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்றவங்கல்ல, எனக்கு இன்னும் நல்ல வேலையே கிடைக்கல குருஜி, எவ்வளவு நாள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டே இருக்கேன், நிறைய இடத்துக்கு அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கேன், கவர்மெண்ட் எக்ஸாம்க்கு எழுதிக்கிட்டே இருக்கேன், ஒரு மார்க் ரெண்டு மார்க்ல எனக்கு மிஸ் ஆயிடுறேன், நல்ல வேலை எப்பதான் கிடைக்கும் அப்படின்னும், வேலை செய்யற இடத்துல ஒரே பிரச்சனைப்பா, நம்மளும் கஷ்டப்பட்டு தான் வேலை செய்யறோம், 8 மணி நேரம்னா 10 மணி நேரம் வேலை செய்யறோம், சனி ஞாயிறுன்னு பார்க்காம ராத்திரி பகல்னு பார்க்காம கடினமா உழைச்சதுக்கு பலன் என்ன, எப்படா இந்த வேலையை விட்டு தூக்கலாம்னு எதிர்பார்க்கறாங்க. இது சரியான நேரமா, வேற இடத்துக்கு வேலைக்கு போலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு போன் பண்ணி கேட்டிருக்கீங்க. ஒரு சிலருக்கு 35-40 வயசு கிட்ட ஆக போது திருமணம் நடக்கல. அப்படியே திருமணம் நடந்திருந்தாலும் திருமணத்துல ஏகப்பட்ட பிரச்சனை, சொந்த வாழ்க்கையில இல்லற வாழ்க்கையில நிம்மதியே இல்லாம இருக்கீங்க. ஒரு சிலர் டிவோர்ஸ் வரைக்கும் போயிட்டு டிவோர்ஸும் ஆயிட்டு இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அது அப்படியே இருக்குங்க, எந்த வரணுமே சரியா கிடைக்கல. சொத்து வாங்குறதுல பிரச்சனை, சொந்தக்காரங்க கிட்ட பிரச்சனை, நண்பர்கள் கிட்ட பிரச்சனை, இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் 360 டிகிரியிலுமே உங்களை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குது. அது எல்லாத்துக்குமே விடிவு காலம் இந்த 2024 நவம்பர் மாசம் 15ஆம் தேதியில இருந்தே உங்களுக்கு நல்ல விஷயங்கள் ஒண்ணு ஒண்ணா நடக்க ஆரம்பிக்கும். எப்படி நவம்பர் 15 நாங்க நல்லா இருப்போமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பிரம்மாண்ட பிரபஞ்சத்துல ஒரு பிளானட் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறாரு அப்படின்னும் பொழுது எக்ஸாக்டா அந்த தேதியிலேயே உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும்னு சொல்ல முடியாதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 48 நாள் டிஃபரன்ஸ் இருக்கும். ஆனா உங்களுக்கு நல்ல விஷயங்கள், நல்ல செய்திகள் நடக்கிறதுக்கும் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு இதுவரையில் இருந்த எல்லா தடைகளும் நீங்குங்க. வருமானமும் படிப்படியா உயரும், சொத்து சுகம் கூடும், கோடி கணக்குல பணம் சம்பாதிக்கணும் நீங்க எதிர்பார்த்தீங்க அப்படின்னா கூட அதுவும் இந்த காலகட்டத்துல நடக்குங்க. அதே நேரம் கோடி ரூபாயும் ஒரே நாள்ல உங்க கையில வந்து கிடைக்குமா? இந்த லாட்டரி எடுத்தா கிடைக்குமா? ஜாக்பாட்டு, சூது, ஆன்லைன் ரம்மி இந்த மாதிரி போனா கிடைக்குமான்னு கேட்டா கண்டிப்பா கிடைக்காதுங்க. நீங்க செய்யற வேலையில, நீங்க செய்யற தொழில்ல உங்களுக்கான லாபத்தை ரெட்டிப்பாக்கி கொடுப்பார் சனி பகவான். மழை பெய்யும் போது ஒரு அணை கட்டி அந்த தண்ணீரை சேர்த்து வைக்கிறாங்க இல்லையா, ஃபுல்லா ரொம்ப அது வரைக்கும் வெளியில ஒரு சொட்டு தண்ணியோட வராது. அதே அந்த மடையை திறந்து விடுறாங்க, அந்த டேமை திறந்து விடுறாங்க அப்படின்னாக்க தண்ணி பீச்சுக்கிட்டு அடிக்கும் பாருங்க. அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே சனி பகவான் இதுவரைக்கும் மடை போட்டு தடுத்து வச்சிருந்தார் அப்படின்னு சொல்லலாம். அந்த மடை, அந்த தடை இப்ப விலக போதுங்க. உங்களுக்கான நல்ல விஷயங்கள் எல்லாமே பீச்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில அடிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். உண்மையாலுமே எந்த ஒரு நல்ல விஷயமும் சுப நிகழ்ச்சிகளும் உங்களுடைய வாழ்க்கையில அநேகமானவருடைய வாழ்க்கையில நடக்கல. இப்போ அதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. எல்லாமே நடக்குங்க, நல்லாவே நடக்கும். வேலையே இல்லைன்னு தேடிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், பிடிச்ச வேலை கிடைக்கும், பிடிச்ச இடத்துலயே வேலை கிடைக்கும், பிடிச்சவங்க கூட வேலை செய்யறதுக்கான வேலை கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்சவங்களே உங்களுக்கு உதவியை செஞ்சு உங்களுக்கு வேலையை வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி சரி, அது இருக்கட்டும். கோடி ரூபாய் பணம் வரும்னு சொன்னீங்களே, அது எப்போ வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோடி அப்படின்றது ஒரு நம்பர், அவ்வளவுதாங்க. நீங்க ஏற்கனவே கோட்டீஸ்வரனா இருக்கீங்க, ஏகப்பட்ட சொத்து வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த கோடின்றது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. நீங்க அடுத்த லெவலுக்கு முன்னேறி போவீங்க. இது வரைக்கும் தொட்டு பார்க்காத ஒரு லாபத்தை இந்த காலகட்டத்துல அடைஞ்சே தீருவீங்க. உண்மையாலுமே நிறைய பேரு இந்த ராசியில நான் நிறைய இன்வெஸ்ட் பண்ணி நான் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஆனா பிசினஸ் ரன் ஆயிட்டே இருக்கு, பொருள் பாட்டு சேர்ந்துகிட்டே இருக்கு, ஆனா அந்த லாபத்தை மட்டும் நான் தொட்டு கூட பார்க்கவே இல்லைங்க, வாழ்க்கப்பட்டு ஓடிட்டே இருக்கு, கிட்டத்தட்ட 2-3 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் லாபம் வந்த பாடே இல்ல, வரவுக்கேத்த செலவு நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இந்த காலகட்டத்துல கட்டாயமா உங்களுடைய வருமானம் உயர்ந்தே தீருங்க, அதுல எந்த மாற்றமும் இல்ல. நீங்க செய்யற வேலையை செய்யற தொழிலை புடிச்சு செய்யுங்க. சனி பகவான் போகும்போது கொடுத்துட்டு தான் போவாரு, லாபத்தை பல மடங்கா பெருக்கி கொடுத்துட்டு போவாரு. அதனால எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் செய்யுங்க. முக்கியமா மகர ராசியில பேசின நிறைய பேரு எனக்கு 7 வருஷமா 10 வருஷமா கல்யாணம் ஆகியும் குழந்தை இல்லைங்க, குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இந்த காலகட்டத்துல நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய பக்கத்துல இருக்கிற மகப்பேறு மருத்துவரை போய் பாருங்க. அவங்க சொல்ற வழிகாட்டுதலின் பேர்ல நீங்க நடந்துகிட்டீங்க அப்படின்னாலே கட்டாயமா உங்களுக்கு சின்ன சின்ன மருத்துவ உதவிகளின் மூலமாவே குழந்தை பெறுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. இது வரைக்கும் நீங்க ட்ரை பண்ணாலும் முடியாம போயிருக்கலாம், ஏன்னா நேரம் சரியில்லை. ஆனா இப்போ உங்களுக்கான நேரம், நீங்க சந்தோஷமா இருந்தே தீர வேண்டிய நேரங்க. இந்த டைம்ல நீங்க முயற்சி செஞ்சு பாருங்க, கட்டாயமா உங்களுக்கு நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். நானும் உங்களுக்காக இந்த செகண்ட் வேண்டிக்கிறேன். ஏன்னா தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் டப்பு டப்பு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. சொத்து சுகம் கூடுங்க. திருமண முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடியும். ஏன்னா நிறைய பேருக்கு திருமணம் தள்ளி போயிருக்கு, பிக்ஸ் பண்ண கல்யாணமே நின்னு போயிருக்கு. நானும் எவ்வளவு தாங்க வரனை பாக்குறது, கிட்டத்தட்ட ஒரு 40-50 வரனை பார்த்திருப்பேன். ஆனா ஒண்ணு கூட செட் ஆக மாட்டேங்குதுங்க. செட் ஆகுற மாதிரியே இருக்கும், ஆனா ஜாதகம் சரியா இருந்திருக்காது. ஜாதகமும் செட் ஆயிருக்கும், எங்களுக்கும் பிடிச்சிருக்கா, நடுவுல ஏதாவது ஒரு சொந்தக்காரன் வந்து கெடுத்து விட்டுருப்பாங்க. நல்ல நல்ல வரன்கள் எல்லாம் நான் விட்டுட்டாங்க. இது பிறகு வந்து நல்ல வாழ்க்கை அமையுமா? வயசு வேற ஆயிட்டே போயிடுச்சு, எனக்கு உண்மையாலுமே கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கட்டாயம் நடக்குங்க. முக்கியமா மகர ராசியில இருந்த 20 வயசுல இருந்து 30 வயசுக்குள்ள இருக்கிற அந்த இளைஞர்கள், அந்த பெண்மணிகள் அவங்க வாழ்க்கையில சந்திக்க வேண்டிய, பார்க்க வேண்டிய நல்ல விஷயங்களை, சந்தோஷமா இருக்க வேண்டிய விஷயங்களையே தவற விட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா முக்கியமா அந்த காலகட்டம் தாங்க ஒரு மனிதன் சந்தோஷமா இருக்க வேண்டிய காலகட்டம். அதுல வந்து சனி பகவான் பூந்த ஒரு பிரச்சனையை ஏற்படுத்திட்டார் அப்படின்னாக்கா உண்மையாலுமே சொல்ற மகர ராசிக்காரங்க எல்லாமே நிறைய விஷயத்தை இழந்திருப்பீங்க. ஆனா இப்போ அதை பேலன்ஸ் பண்ற அளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கதாங்க போகுது. நீங்களும் பார்க்க தான் போறீங்க. இந்த வக்ர நிவர்த்திக்கு அப்புறமா வரப்போற சனி பெயர்ச்சியில, மார்ச் மாசம் நடக்க போற சனி பெயர்ச்சியில இருந்து உங்களுடைய வாழ்க்கை பல மடங்கு முன்னேற்றத்தை அனுபவிக்க போறீங்க. அப்ப நீங்க என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்றேன், அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இப்பொழுதைக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்துல ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, குறைந்த முதலீட்டுல ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னாக்கா கிரீன் சிக்னல்ங்க. இதை விட 2025 மார்ச் மாசம் நடக்க போற சனி பெயர்ச்சியில இருந்து அட்டகாசமா இருக்க பொழுது ஏகப்பட்ட மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். அதை எல்லாத்தையுமே நீங்க பாசிட்டிவா கொண்டு போனீங்க அப்படின்னாக்கா நல்லாவே இருக்கும். எப்பயுமே சனி பகவான் போகும்போது கொடுத்துட்டு போவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய கூற்றின் அடிப்படையில இது வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த பல விஷயங்களை உங்களுக்கு கொடுப்பாரு. அதனுடைய வீடியோவையும் நான் சீக்கிரமா போடுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே கிடைக்குங்க. வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். என்னடா இது படிச்சு முடிச்சு ரொம்ப நாளா வேலை இல்லாம இருக்கும், ஏதாவது வேலை ஏதாவது கிடைக்குமா, இல்ல ஏதாவது பிசினஸ் ஏதாவது பண்ணலாமா, நாள் பாட்டு ஓடிட்டு இருக்கேன் அப்படின்னு இருந்தவங்களுக்கு ஏகப்பட்ட இன்டர்வியூ அட்டன் பண்ணியும் ஏன்னா நம்மள மட்டும் எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. நம்மளை விட திறமை கம்மியா இருக்கிறவங்க, படிப்பு கம்மியா இருக்கவங்க கூட நல்ல வேலை செய்யறாங்களே, நம்ம எல்லாத்துக்கும் ரெடியா இருந்தா கூட நம்மளுக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கி இருந்த மகர ராசிக்காரர்களுக்கு பொன்னான காலகட்டமாக இருக்குங்க. நிறைய நேரம் நீங்களே ஃபீல் பண்ணிருப்பீங்க, வேணும் வேணும்னும் போது கிடைக்காம போயிருக்கலாம், வேண்டாம் வேணாம்னு கை கட்டி நிற்கும் பொழுது தோளத்தொட்டு கும்பிடும். அதுதாங்க விதி. அந்த விதி இப்போ உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகுங்க. நீங்க எதிர்பார்த்த உங்களுக்கு பிடிச்ச நல்ல வேலை, நல்ல கம்பெனில, நல்ல இடத்துல உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. அது வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யறதா இருக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச ஊருக்கு போயிட்டு வேலை செய்யறதா இருக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச கம்பெனில வேலை செய்யறதா இருக்கலாம், கை நிறைய சம்பளம் வாங்குறதா இருக்கலாம், நிறைய ஃபெசிலிட்டிஸ் அந்த கம்பெனி உங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதா இருக்கலாம், பிடித்த நண்பர்களுடன் வேலை செய்யறதா இருக்கலாம். எல்லாமே உங்களுக்கு சூப்பரா இருக்க போதுங்க. உங்களுக்கு வேலை கட்டாயம் கிடைக்கும். நம்பிக்கையோட உங்களுடைய இன்டர்வியூஸை நீங்க அட்டன் பண்ணுங்க. வேலை எல்லாம் கிடைச்சிருச்சு, ஆனா செய்யற வேலை தான் சரியா இல்ல, நிம்மதி இல்ல அப்படின்னு சொல்றவங்களுக்கு வேலை செய்யற இடத்துல என்ன எப்பதான் தூக்கலாம்னு நினைக்கிறாங்க. நான் இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா சூப்பரா வேலை செய்வேன், ஆனா என்னால இப்ப செய்ய கூட முடியல, சில நேரம் என் உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது, எவ்வளவுதான் செஞ்சாலும் பணம் என்னத்தை வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு மனசும் ஹார்ட் ஒர்க் பண்றதுக்கு ரெடியா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம கிட்ட பேசிருக்கீங்க. உங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் பொன்னான காலகட்டங்க. உங்ககிட்ட இருந்த அந்த நெகட்டிவ் எனர்ஜி, அந்த சோம்பேறித்தனம் எல்லாமே விலகி சுறுசுறுப்பா துடி துடிப்பா நீங்களே இருப்பீங்க. எடுத்த வேலையை கதகச்சிதமா அப்பப்பவே முடிப்பீங்க. அதன் மூலமா உங்களுடைய அலுவலகத்துல வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். உங்களை பிடிக்காதவங்க கூட இப்போ உங்க மேல மதிப்பு மரியாதை வைக்க ஆரம்பிப்பாங்க. அவ்வளவு ஏங்க, உங்களுடைய ஓனரா இருந்தாலும் சரி, உங்களுடைய சூப்பர்வைசரா இருந்தாலும் சரி, உயர் அதிகாரிகள் எல்லாருமே உங்களுடைய கடின உழைப்பை பார்ப்பாங்க, மதிப்பாங்க, அதற்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதன் மூலமா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா விஷயங்களும் கிடைக்குங்க. நீங்க சொன்னீங்க பாருங்க, இந்த மாதிரி எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, இன்கிரிமெண்ட் கிடைக்கல, சரியான போனஸும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல டப்பு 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 நடக்குங்க. சனி பகவான்னா சும்மா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உணர்த்துவார் அப்படின்னு சொல்லலாம். செய்யற தொழில கூட பாத்தீங்க அப்படின்னாக்கா இது வரைக்கும் நிறைய நஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா இது எந்த தொழில் பண்ணாலும் விளங்க மாட்டேங்குது, கடனை உடனே வாங்கி நகையில அடமானம் வச்சு, இடத்தை அடமானம் வச்சு, நம்ம இது வரைக்கும் சம்பாதிச்ச மொத்த பணத்தையும் போட்டு ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சோம் அப்படின்னாக்கா அது டமால்னு அதுல பாதாளத்துக்கு போயிட்டே இருக்கே, எப்பதான் எனக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்த உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். ஒரு முக்கிய நபரின் அறிவுரையின்படி நீங்க உங்களுடைய தொழில்ல புதிய விஷயங்களை புகுத்துவீங்க, புதுசா ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுவீங்க. எந்தெந்த ஆஃபர் எல்லாம் போடலாம், எந்தெந்த டிஸ்கவுண்ட்டை கொடுக்கலாம், எப்படிலாம் நம்ம வாடிக்கையாளர்களை ஈர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கிற காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். உண்மையாலுமே சொல்றாங்க, நீங்க சூரிய உதயத்துக்கு 36 நிமிஷத்துக்கு முன்னாடி எழுந்திருக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த காலகட்டத்துல உங்களுக்குள்ள நிறைய ஐடியாக்கள் உருவாக, அந்த ஐடியா எல்லாத்தையுமே ஒரு நோட்ல எழுதி வைங்க. அதுல நல்ல விஷயங்கள் எதுவோ அதை ஃபாலோ பண்ணுங்க. அது உங்களை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன வெறும் தொழிலுக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டாங்க கண்டிப்பா கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையே செப்பனிட, செம்மைப்படுத்த, வெற்றி பாதைக்கு அழைத்து செல்ல உறுதுணையா இருக்குங்க. நிறைய பேருக்கு கும்பராசியில இருக்கிறவங்களுக்கு கடந்த 5 வருஷமாவே திருமணம் தள்ளி போயிருக்கு. காதல் கை கொடல, காதலில் இருந்த இனிமை மறைந்து கசப்பு வந்துடுச்சு. வாழ்க்கையில யாரெல்லாம் நம்ம ரொம்ப முக்கியம் நினைச்சோமோ, யார் மேல நம்ம ரொம்ப பாசத்தை காட்டணுமோ, இவங்கதான் வாழ்க்கை அப்படின்னு நினைச்சோமோ அவங்களையே நம்மளுக்கு பிடிக்காம போயிடுச்சு. இல்லைன்னா நம்மள அவங்களுக்கு பிடிக்காம போயிடுச்சு, வாழ்க்கை கசந்துடுச்சு அப்படின்னு நினைச்ச உங்களுக்கு யார் நல்லவர் யார் கெட்டவர்னு தெரிய வச்ச சனி பகவான் உங்களுக்கான வாழ்க்கையை இந்த காலகட்டத்துல உருவாக்கி கொடுப்பாருங்க. பொதுவாகவே ஏழரை சனி பகவான் காலகட்டத்துல ஒரு உறவு பிரியுது அப்படின்னாக்கா அந்த உறவு உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சனி பகவான் உணர்த்துறாரு அப்படின்னு அர்த்தம். அதே நேரம் அந்த உறவு உங்க கூட இருந்தாதான் நல்லது இருக்கும் அப்படின்னாக்கா சனி பகவான் எப்பெல்லாம் வக்ர நிவர்த்தி அடைகிறாரோ அந்த காலகட்டத்துல ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு ஜாயின் பண்ணி வெல்டிங் அடிப்பார் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் என்னங்க, 2025 மார்ச் மாசம் எண்டுல நடக்க போற சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு அசுர வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் 2025ல மே மாசம் நடக்க போற குரு பெயர்ச்சி அட்டகாசமான அற்புதமான அசத்தலான வெற்றியை தேடி தேடி கொடுக்குங்க. அதற்கான வீடியோ நான் சீக்கிரமா போறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் திருமணம் நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்ட உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ரிலாக்ஸேஷன் இந்த காலகட்டத்தில் நடக்க போது சந்தோஷமா இருங்க. சரி, திருமணம் நடந்துடுச்சுங்க ஆல்ரெடி. ஏழரை சனி பகவான் நடக்கிற காலகட்டத்தில் நான் பயங்கரமா கோவப்பட்டு சண்டை போட்டேன், அதனாலேயே குடும்பம் பிரிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கணவன் மனைவிகள் நம்ம கிட்ட பேசிருக்கீங்க. உண்மையாலுமே சொல்லப்போனா ரொம்ப நல்லவங்க. என்ன ஒண்ணு கோபம் கொஞ்சம் அதிகமா வரும். அந்த கோபத்தாலேயே இவங்க இது வரைக்கும் காமிச்ச காதலா இருக்கட்டும், அந்த அஃபெக்ஷனா இருக்கட்டும், கஷ்டப்பட்டு செஞ்ச வேலையா இருக்கட்டும், மாசத்துக்கு 29 நாள் சூப்பரா செய்வாங்க. அந்த ஒரு நாள் இவங்க கோபத்துல இவங்களுக்கு ஏற்பட்ட டென்ஷனால போட்ட சின்ன சண்டையால சின்ன வாக்குவாதத்தால எல்லாமே லாஸ், எல்லாமே வேஸ்ட்டுங்க. இவங்களுடைய பாசம் எதிரில் இருக்கிறவங்களுக்கு தெரியாம போயிருக்கலாம், இவங்களுடைய கடின உழைப்பு இவர்களுடைய உயர் அதிகாரிகளுக்கு தெரியாம போயிருக்கலாம், அதனால இவங்களுக்கு எந்த பலனும் இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா இப்போ சூரியனை மறைத்த மேகங்கள் விலகி சூரிய வெளிச்சம் கிடைப்பது போல உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி பிரகாசமா இருக்க போதுங்க. அதனால கருத்து வேறுபாடுல இருந்த கணவன் மனைவியே ஒன்னா சேருவாங்க. உங்க மேல நம்பிக்கை இல்லாத இருந்த உயர் அதிகாரிகளும் ஓனர்களும் உடன் வேலை செய்பவர்களும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு துணையா இருப்பாங்க. குழந்தை இல்லாதவர்களுக்கும் இந்த காலகட்டத்துல குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. வேலை இல்ல அப்படின்னு வெயிட் பண்ணீங்க அப்படின்னாக்கா கட்டாயமா நல்ல வேலை, உங்களுக்கு பிடிச்ச வேலை, கை நிறைய சம்பளத்துல, மிகவும் உயர்ந்த பதவியில, மிகவும் பெரிய அலுவலகத்துல, கம்பெனில, இடத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. முக்கியமா 2025-26ல நீங்க சேர்க்க போற பணம் சொத்து தாங்க நீங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். போதுங்க, ஏகப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சாச்சு, கொஞ்ச நாள் சந்தோஷமா இருப்போமே, சந்தோஷமா இருக்க போறீங்க. இது வரைக்கும் நீங்க பணத்தை பின்னாடி தேடி ஓடி போயிருப்பீங்க. இனிமே பணம் உங்களை தேடி ஓடி வருங்க. நீங்க உங்களுடைய வேலையை மட்டும் கதை கச்சிதமா செஞ்சீங்கன்னா போதும், சனி பகவான் அவர் இஷ்டத்துக்கு உங்களுக்கு பணத்தை கொடுத்து தீருவார். அதுல எந்த மாற்றமும் இல்ல. முக்கியமா இந்த கடல் கடந்த வாணிபம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றது, இங்க இருக்கிற பொருளை அங்க அனுப்புறது, அங்க இருக்கிற பொருளை இங்க அனுப்புறது, அங்க இருக்கிற வேலையை இங்க வாங்கி செஞ்சு அவங்களுக்கு திருப்பி கொடுக்கறது, இந்த பிசினஸ் ப்ராசஸ் அவுட் சோர்ஸ் மாதிரி, பிபிஓ மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லா நடக்குங்க. வெளிநாட்டுல மட்டும் தான் வேலை கிடைக்குமா, இங்க எதுவும் கிடைக்காதா, ஏதாவது தொழில் ஏதாவது பண்ணலாமா அப்படின்னாக்கா தாராளமா பண்ணலாம். நீங்க செய்யற உங்களுடைய தொழிலை ஆன்லைன்ல எப்படி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம்னு பாருங்க. உண்மையாலுமே சொல்றேன், இன்னும் ஒரு 5-6 வருஷம் கழிச்சு எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா யாரும் கடைங்களுக்கு நிறைய போக மாட்டாங்க. எல்லாமே ஆன்லைன்ல வந்துருச்சு. இப்ப சாப்பாடே வந்துச்சுங்க, ஆடை அணிகலன்கள், தங்க நகைகள், கார், பைக் எல்லாமே ஆன்லைன்ல வந்துச்சு. அதனால உங்களுடைய தொழிலை நீங்க ஆன்லைனுக்கு கொண்டு போங்க. அதனால கடலாம் வைக்க வேணாமா அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. என்னதான் நீங்க ஆன்லைன்ல ஒரு பொருளை நீங்க சேல் பண்ண அப்படின்னா கடன்றது இருக்கணும். ஒரு சிலர் சின்னதா இப்ப ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னாக்கா வீட்லயே வச்சே ஸ்டார்ட் பண்ணலாம். நான் ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், தேங்காய் நாறு, வேப்பங்குச்சி, இந்த கொட்டாங்குச்சி, தேங்காய் கொட்டாங்குச்சி, தேங்காய் ஓடு இருக்கு இல்லையா, அதை எரிய வச்சு அதை தூளாக்கி சார்கோலு, ஆட்டு புழுக்க, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம தமிழ்நாட்டுல குக்கிராமத்துல இருக்கிற நிறைய இளைஞர்கள் ஆன்லைன்ல வித்து அதை எக்ஸ்போர்ட் பண்ணி லட்சக்கணக்குல ஏன் கோடிக்கணக்குல கூட ஒரு சிலர் சம்பாதிக்கிறாங்க. என்கிட்ட பேசியும் இருக்காங்க. அதனால ஆன்லைன்ல எந்த விஷயம் இப்போ இம்பார்ட்டன்டா இருக்கு அப்படின்னு பாருங்க. வீட்லயே கூட வச்சு நீங்க பண்ணலாங்க. ரீசெண்டா ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசி இருந்தாரு. குருஜி, நீங்க சொன்ன மாதிரி நான் ஆன்லைன்ல இப்ப நான் சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு டிஷர்ட் 50 ரூபாய் அப்படின்னு வாங்கி 250 ரூபாய்க்கு நான் ஆன்லைன்ல விற்கிறேன். அதே டிஷர்ட் கடைகள்ல 400 ரூபாய் 500 ரூபாய்ன்னு விற்கிறாங்க. ஏன் 1000 ரூபாய் வித்தாலும் வாங்குறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. ஆனா அதனுடைய மேனுபேக்சரிங் காஸ்ட் அவ்வளவுதான். அதை நான் டைரக்டா ப்ரொடக்ஷன் பண்ற கம்பெனில இருந்த எடுத்து நான் சேல் பண்றேன், எனக்கு நல்ல ப்ராஃபிட் இருக்கு. நீங்க சொன்னதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு நம்ம கிட்ட சொல்லியிருந்தாங்க. அவ்வளவுதாங்க விஷயம் எல்லாமேங்க. இன்னைக்கு கிளவுட் கிச்சன் அப்படின்ற மாதிரி ஆன்லைன்ல உங்களுக்கு தேவையான ஃபுட்டை சேல் பண்றாங்க, சாப்பாடை சேல் பண்றாங்க, விற்கிறாங்க. ஆனா அவங்க வீட்லயே தான் செய்யறாங்க. உணவு சுவையா இருக்கு அப்படின்னாக்க ஹோட்டல் எவ்வளவு பெருசுன்னு பார்க்கவே மாட்டாங்க. உணவு டேஸ்டா இருக்கா, உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, சாப்பிட்டா வயிறுல உபூசம் இல்லையா, அவ்வளவுதான் தூள், சூப்பரா செய்யலாங்க. உங்ககிட்ட இருக்கிற திறமைய இந்த காலகட்டத்துல பணமா மாத்துறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. ஆன்லைனுக்கு உங்களுடைய தொழிலை கொண்டு போங்க, அதை பத்தி கத்துக்கங்க. மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களால முடிஞ்ச உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நடக்கும். நீங்க நல்லா இருக்கணும், நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை இப்பொழுதைக்கு நான் நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்கோங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.